ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்வதை போல அவர் முதல் கட்டமாக நீட்டை எதிர்க்கிறார் என்று சொல்லுகிற போதே பாஜகவில் இருக்கக்கூடிய சங்கிகள் எல்லாம் வந்து இன்றைக்கு அவருக்கு எதிரான கருத்துக்களை பேச ஆரம்பித்து விட்டார்கள். இதன் மூலமாக திராவிட இயக்கத்தினுடைய கருத்தியலுக்கு மிக அருகிலே விஜய் வந்துவிட்டார் என்கிற ஒரு அபிப்பிராயம் நிலவுகிறது. ஆனால் ஒன்று திட்டவட்டமாக தெரிகிறது, பாஜகவினுடைய வலதுசாரி அரசியலை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை.
நீட் தேர்வை எதிர்க்கிறது மூலமா அவர் பாஜகவையே எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்ல வரீங்க.
அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? அவர் பாஜக தான் எதிர்க்கிறாரு. யார் அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கிறார்களோ, யார் இந்த தீமையை நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக தானே பேச முடியும். அந்த தைரியம் வந்து விஜய்க்கு வந்திருக்கிறது என்பதை தான் நான் பார்க்கிறேன். இதுல
பாமக கூட்டணியில இருக்காங்க, ஆனா அவங்க நீட்டை எதிர்க்கிறாங்க. அதே மாதிரிதான் இப்ப விஜய் அவர்களும் நீட்டை எதிர்ப்பாரு. ஒருவேளை அவரும் பாஜக சித்தாந்தத்தை ஃபாலோ பண்றவரா இருக்கலாம் இல்லையா?
வெறுமனே வந்து புஸ்ஸி ஆனந்தை மட்டுமே வச்சுக்கிட்டு அவர் பொதுச் செயலாளர் இருக்கார், அதை மட்டுமே வச்சு ரசிகர் மன்றத்தை நடத்தி விடலாம். கட்சி நடத்துவதற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு பேரூர் கழகங்களிலும் கிராமங்களிலும் பல தலைவர்கள் இருக்கிறாங்க. அவர்களை அழைத்து அவர்களை ஒருங்கிணைத்து அவர்களோடு உரையாடி மக்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுகிற அரசியலை அவர் அவர் தெளிந்து கொண்டால் அவரால் கட்சியை நடத்த முடியும். இல்லை என்றால் நீங்க தான் எம்ஜிஆர், நீங்க தான் எம்ஜிஆர் சொல்லி நடு ரோட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க. எம்ஜிஆர் பின்பற்றிய தேர்தல் வியூகங்களை வகுப்பதற்கு அதற்குரிய ஆட்களோடு அவர் தொடர்ச்சியாக உரையாடினால், தொடர்ந்து அவர்களிடமிருந்து பாடம் கற்றுக்கொண்டு அரசியலை நடத்தினால் அவர் வெற்றி பெறுவதற்கு சாத்தியங்கள் இருக்கிறது. இல்லை நான் வந்து எனக்கு ஃபேஸ் வேல்யூ இருக்கு, நான் ரோட்டில் நின்றேன்னா வந்து பெரிய மாநாடு, நடந்தா பேரணி, நான் நகர்ந்தா ஊர்வலம் அப்படிங்கிற தெனாவட்டில் அவர் இருந்துட்டாருன்னா அவரை தேரை இழுத்து தெருவில் விட்டுட்டு போயிடுவாங்க.
Vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் வந்து பன்னெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு மாணவர்கள் தேர்ச்சி பெற்ற மாணவர்களை சந்தித்து பாராட்டு கூறி ஒரு வா விழா வச்சாரு. ஏற்கனவே ஃபேஸ் ஒன் விழா முடிவடைந்துருச்சு. இப்போ ஃபேஸ் டூ விழா வந்து நடந்திருக்கு. ஃபேஸ் ஒன் விழால வந்து பல விமர்சனங்கள் நீங்களே கூட சொன்னீங்க, நீட்டை பத்தி பேசல, அந்த மாதிரியெல்லாம் நிறைய விமர்சனங்கள் சொல்லியிருந்தீங்க சார். இப்போ வந்து அவர் அந்த என்னென்ன விமர்சனங்கள் வந்துச்சோ அது எல்லாத்துக்குமே இதுல வந்து பதில் சொல்லியிருக்காரு. அதுல எந்தெந்த மிஸ்டேக்ஸ்லாம் நம்ம சொன்னோமோ, காலில் விழுறாங்க, அரசியலை பத்தி பேசுறாங்க, முதலமைச்சர்லாம் சொல்றாங்க, அது எல்லாமே இதுல வந்து ரெக்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க? இந்த விஜயோட இந்த நகர்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
விஜய் அவர்கள் முதல் கட்டமாக பரிசளிப்பு நடந்த போது, மாணவ மாணவியர்களை பாராட்டிய பரிசளிப்பு நடந்த போது நாம் சில கடும் விமர்சனங்களை வைத்தோம். அது சமூக வலைதளங்களிலே பல பேர் அந்த விமர்சனத்தை வைத்த போது அதற்கான ஒரு மாற்றாக என்ற இந்த முறை அவர் என்ன செய்து விட்டார்னா, நீட்டு சம்பந்தமான தன்னுடைய கருத்தை அவர் வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். அரசியலிலே மிக மிக முதன்மையான விஷயம் என்னன்னா, தனக்கு என்ன கருத்து இருக்கிறது, நடந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளின் மீதும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சமூக தீமையின் மீதும் நமக்கு என்ன கருத்து இருக்கிறது என்பதை மக்கள் உன்னிப்பாக பார்ப்பார்கள். மாணவ மாணவியர்களை ஒன்று திரட்டி பரிசு கொடுக்கிற அந்த நேரத்திலே மாணவர்களினுடைய பிரச்சனை அது. முழுக்க முழுக்க நீட் என்பது ஒரு பொதுவான பிரச்சனை அல்ல, அங்கு கூடியிருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுடைய பிரச்சனை தான் அது. எனவே அது குறித்து பேசாமல் அவர் தவிர்ப்பது சரியாக இருக்காது என்கிற விமர்சனத்தை பல பேர் முன்வைத்தார்கள். நானும் பேசினேன். இப்பொழுது அதற்கான பதிலை அவர் சொல்லியிருக்கிறார்.
மிக தெளிவான ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். நீட் தேர்வு வந்து ரத்து செய்யப்பட வேண்டும், இது தவறானது என்பதை மட்டுமல்ல, கல்வி என்பது மாநில பட்டியலுக்கு மாற்றப்பட வேண்டும். அது பொதுப்பட்டியலிலே ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அதிகாரத்திலே அது இருக்கிற காரணத்தினாலே தான் நீட்டை வந்து தமிழ்நாடு அரசு தீர்மானம் போட்டிருக்கிறது, மசோதா நிறைவேற்றி இருக்கிறது என்ற போதும் கூட அது நிறைவேற்றுவதற்கான அதிகாரம் இல்லை. அதே சமயத்தில் தமிழ்நாடு அரசு எடுத்த அந்த நடவடிக்கையை வந்து மசோதா வந்து தீர்மானத்தை நிறைவேற்றுவதன் போது நான் வரவேற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இதன் மூலமாக திராவிட இயக்கத்தினுடைய கருத்தியலுக்கு மிக அருகிலே விஜய் வந்துவிட்டார் என்கிற ஒரு அபிப்பிராயம் நிலவுகிறது. ஆனால் ஒன்று திட்டவட்டமாக தெரிகிறது, பாஜகவினுடைய வலதுசாரி அரசியலை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டினுடைய நலன் குறித்து அவர் பேசியிருக்கிறார் என்று சொல்லுகிற போது, எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுகவை நிராகரித்து அதை விட்டு வெளியேறி வந்த போது கூட திமுகவினுடைய கருத்தியலை அவர் நிராகரிக்கவில்லை, திராவிட இயக்கத்தினுடைய கருத்தியலை அவர் கைவிடவில்லை. அவர் தனி கட்சி தொடங்கிய போதும் கூட அவர் அண்ணாவின் கருத்துக்களை, பெரியாரின் கருத்துக்களை, அங்கு ஏற்கனவே திமுக எதையெல்லாம் வலியுறுத்தியதோ அந்த கருத்துக்களை மொழி கோட்பாடாக இருக்கட்டும், சமூக நீதியாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் அப்படியே பின்பற்றக்கூடியவராக இருந்தார். தலைமை மட்டும்தான் மாறுச்சு அதிமுகவோட. அதுபோல அவர் திமுகவை வந்து விஜய் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத போதும் திமுகவினுடைய கருத்தியல் தமிழ்நாட்டு மக்களினுடைய நலனுக்கு உகந்ததாக இருக்கிறது, அவர்களுக்கு பொருத்தமாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த கருத்தை பேசுவதிலே அவர் தயக்கம் காட்டவில்லை. எனவே அவருடைய பாதை எதை நோக்கிய பயணம் என்பது நமக்கு வந்து தெல்ல தெளிவாக இந்த இவருடைய பேச்சின் வழியாக இன்றைக்கு வந்து புரிந்துவிட்டது.
சார், அவர் கொள்கையே அறிவிக்கல. ஸோ கொள்கையை அறிவிக்காமையே அவர் எந்த பாதையை நோக்கி செல்றார் அப்படிங்கிறது இந்த பேச்சில் உங்களுக்கு முடிவாகிருச்சு அப்படின்னு சொல்றீங்களா?
அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்வதைப் போல அவர் முதல் கட்டமாக நீட்டை எதிர்க்கிறார் என்று சொல்லுகிற போதே பாஜகவில் இருக்கக்கூடிய சங்கிகள் எல்லாம் வந்து இன்றைக்கு அவருக்கு எதிரான கருத்துக்களை பேச ஆரம்பித்து விட்டார்கள். பாஜகவை சேர்ந்த பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் மாற்று அரசியலை பேசுவார் என்று நினைத்தோம், அவர் திமுகவினுடைய அரசியலை பேசிவிட்டார் என்றெல்லாம் பேசுகிறார்கள். அப்படி என்றால் அது அது வந்து தமிழ்நாட்டு மாணவர்களினுடைய நலன் மட்டுமல்ல, அது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்களினுடைய நலன் சார்ந்தது. இதிலே கூட விஜய் அவர்கள் இன்றைக்கு பேசியதிலே கூட எனக்கு ஒரு சிறிய கருத்து மாறுபாடு இருக்கிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்வதை நான் வரவேற்கிறேன். மத்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனை மாதிரி, வேற சில ஜிப்மர் மருத்துவமனை மாதிரி, அதுக்கு வேண்டுமானால் நீங்கள் நீட் நடத்திக்கங்க, மாநிலத்துக்குள்ள நடத்தாதீங்க அப்படின்னு ஒரு கருத்தை அவர் சொல்றாரு. அப்போ நாளைக்கு வந்து மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனையை திறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க கட்டி. அப்போ அவன் என்ன பண்ணுவான்னா, மத்திய அரசாங்கம் நடத்துகிற நீட் தேர்வுலேருந்து உருவான மருத்துவர்கள்னு சொல்லி இங்கே மதுரைக்குள்ள கொண்டு வந்து மார்வாடிகளை கொண்டு வந்து இறக்குமதி பண்ணிடுவான் டாக்டருங்கிற பேரில். அந்த அபாயகரமான சூழலும் அதற்கு இருக்கிறது. அதனால அதனுடைய அபாயம் தெரியாமல் அவர் பேசிவிட்டாரா என்று ஒன்று ஒரு கருத்து எனக்கு இருக்கிறது, மாறுபட்ட கருத்தும் இருக்கிறது அதில். ஆனாலும் அவர் நீட்டை எதிர்த்திருக்கிறார், கல்வி மாநில பட்டியலுக்கு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறார் என்கிற இந்த முதல் கட்டத்திலே அவருடைய கருத்தை அவர் வந்து வெளிப்படையாக பேசியதன் மூலமாக அவர் ஒரு முற்போக்கு அரசியலை முன்னகர்த்துகிறார் என்கிற ஒரு கருத்து உருவாகி.
சார், இப்போ எனக்கு ஒரே ஒரு கிளாரிட்டி தான். அதாவது என்னன்னா, நீட் தேர்வை எதிர்க்கிறது மூலமா அவர் பாஜகவையே எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்ல வரீங்க, அப்படிதானே
அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? அவர் பாஜக தான் எதிர்க்கிறாரு. யார் அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கிறார்களோ, யார் இந்த தீமையை நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக தானே பேச முடியும். அவர் ஸ்டாலினுக்கு எதிரான ஸ்டாலினுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. நீட்டை கொண்டு வருகிற அதிகாரமும் அவர் கிடையாது, நீக்குகிற அதிகாரமும் அவர் கிடையாது. அப்போ யார் அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கிறார்களோ அவர்களை நோக்கி தானே கேள்வி கேட்கணும். அந்த தைரியம் வந்து விஜய்க்கு வந்திருக்கிறது என்பதை தான் நான் பார்க்கிறேன். இதில்
சார்? இப்போ வந்து பாஜக கூட தான் பாமகவும் கூட்டணி இருக்கு. பாமக கூட்டணியில இருக்காங்க, ஆனா அவங்க நீட்டை எதிர்க்கிறாங்க. அதே மாதிரிதான் இப்ப விஜய் அவர்களும் நீட்டை எதிர்ப்பாரு. ஒருவேளை அவரும் பாஜக சித்தாந்தத்தை ஃபாலோ பண்றவரா இருக்கலாம் இல்லையா?
அதாவது பாமக வந்து பல தந்திரங்களை செய்யக்கூடிய, நயவஞ்சக வலையை விரிக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக அது இருக்கிறது. அது போன்ற சகுனி வேலைகளை எல்லாம் செய்கிற அளவிற்கு இன்னும் சூழ்ச்சிக்காரராக விஜய் மாறிவிடவில்லை. அவர் நேரடியாக, அதாவது அவர் பல முறை தெரிவித்த அவருடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொண்ட கருத்தை தான் நான் திரும்ப சொல்கிறேன். மக்கள் நமக்கு வந்து இவ்வளவு பெரிய அன்பை தந்திருக்கிறார்கள், இவ்வளவு பெரிய அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள், இவ்வளவு பெரிய வெற்றியை தந்திருக்கிறார்கள், இவ்வளவு பேர் நம்மை நேசிக்கிறார்கள், அவர்களுக்கு திருப்பி செய்வதற்கு நம்மிடத்தில் என்ன இருக்கிறது? அதற்காகத்தான் நான் அரசியலுக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று அவர் சார்ந்தவர்களிடத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது அவர் வந்து சராசரி அரசியல்வாதிகள் செய்கிற சூழ்ச்சியை இப்பொழுது செய்ய மாட்டார் என்று தான் நான் நினைக்கிறேன்.
இந்த விழாவில் வந்து வரக்கூடிய பெற்றோர்கள் கூட வந்து விஜய் அவர்களை வந்து ஒரு எம்ஜிஆர் அவர்கள் கூட வந்து ஒப்பிட்டு தான் சொல்றாங்க. இப்போ எம்ஜிஆர் அவர்கள் வந்து தேர்தலில் வெற்றி பெற்று ஒரு பெரிய அரசியல்வாதியா மாறினார். நீங்க கூட என்ன சொன்னீங்கன்னா எம்ஜிஆர் அளவுக்கு விஜய் வர முடியாது அப்படின்னு போன நேர்காணல்ல சொன்னீங்க. ஸோ ஏன் வந்து மற்ற நடிகர்கள் வந்து எம்ஜிஆர்கள் எம்ஜிஆர் அவர்கள் வந்த அளவுக்கு வர முடியல, விஜய் அவர்கள் எம்ஜிஆர் அளவுக்கு வருவாரா வரமாட்டாரா?
விஜய் அவர்களுக்கு வந்து அரசியலிலே வந்து பயிற்சி இல்லை அல்லது ஒரு முறையான வந்து தேடல் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை நான் சொன்னேன். அதை எப்படி நிவர்த்தி செய்வது என்று கேட்டால், ஏற்கனவே அரசியலிலே அனுபவம் வாய்ந்தவர்கள், வழிகாட்டக்கூடிய அளவிலே இருக்கக்கூடியவர்களை அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு விஜய் தன்னை தயார்படுத்தி கொண்டால் ஒருவேளை அவர் வெற்றியை வந்து சென்றடைய முடியும். ஏனென்றால் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு சமூக பிரச்சனைகளுக்காக ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பகுதி சார்ந்த பிரச்சனைகளுக்கு, இப்போ ராமேஸ்வரத்தில் வந்து மீனவர் பிரச்சனை இருக்கிறது. மீனவர்கள் வந்து சிங்கள இராணுவத்தினால் வந்து கைது செய்யப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்போ அந்த வந்து அந்த பகுதியிலே மீனவர் பிரச்சனை வந்து பிரதானமாக இருக்கிறது. அதே போல ஒவ்வொரு பகுதியிலும் வேறு வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து போராடக்கூடிய ஒரு மீனவர் சங்கத்தினுடைய பிரதிநிதியோடு விஜய் அவர்கள் சந்தித்து அவரிடமிருந்து அந்த மீனவர் பிரச்சனையை எப்படி கையாள்வது என்பதை கற்றுக்கொண்டு அவர்களுக்கு வழிநடத்தக்கூடிய இடத்திற்கு, ஏன்னா மக்களை திரட்டக்கூடிய அல்லது இளைஞர்களை திரட்டக்கூடிய சக்தி இவருக்கு இருக்கிறது. மிகச்சிறந்த சிந்தனையை கொண்டிருக்கிறவர்கள், சித்தாந்த வலிமை கொண்டிருக்கிறவர்கள், கொள்கை புரிந்தவர்களுக்கு மக்களை திரட்டுகிற சக்தி இல்லாமல் இருக்கிறது. மிகச்சிறந்த அரசியல் ஞானம் கொண்டவர்களாக இருப்பார்கள், ஆனால் மக்களை வந்து அவர்களால் திரட்ட முடியாது. விஜய் போன்றவர்களுக்கு என்னன்னா அரசியலிலே அவருக்கு பெரிய ஞானம் இருப்பதாக நமக்கு தெரியவில்லை. ஒருவேளை எதிர்காலத்திலே அவர் கற்றுக்கொள்ளலாம், அவரை நான் குறைத்து மதிப்பிடுவதற்காக அதை சொல்லவில்லை. இப்பொழுதைக்கே அவருக்கு பெரிய அரசியல் ஞானம் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் அவர் அந்த அரசியலை கற்றுக்கொள்வது, ஏற்கனவே அரசியலிலே வித்தகர்களாக இருக்கிறவர்கள், அவர்களிடத்திலே அவர் சேர்ந்து பயணிக்க வேண்டும். அதாவது ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் என்ன செய்வாங்கன்னா, ஒரு திங்க் டேங்க் சொல்லுவாங்க, ஏற்கனவே சிந்தனையாளர்களாக இருக்கிறவர்களிடத்திலே ஆலோசனை பெற்று அதை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதற்கு. இப்போ அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து இயல்பிலேயே ஒரு மிகச்சிறந்த படிப்பாளியாக, பேச்சாளராக, எழுத்தாளராக, சமூக சிந்தனை உள்ளவராக அவர் இருந்தார். எனவே அவர் என்ன செய்தார், அவரும் கூட பெரியாரிடத்திலே இருந்து கற்றுக்கொண்டு சமூகத்தை எப்படி வந்து ஒருங்கிணைக்க வேண்டும், எப்படி மக்கள் திரட்சியை உருவாக்க வேண்டும் என்பதை பெரியாரினுடைய கருத்தியலிலே இருந்து மக்கள் திரட்சியை உருவாக்குகிற வேலையை அண்ணா செய்தார். அப்ப எல்லாவற்றிற்குமே ஒரு சிந்தனைக்கு ஒரு வழிகாட்டி வேண்டும். அப்ப பெரியாரிடமிருந்து தான் அண்ணா வருகிறார். அதே போல இவர் விஜய் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஏற்கனவே எம்ஜிஆர் பெரிய சிந்தனையாளர் கிடையாது, எம்ஜிஆருக்கும் இதே மாதிரி மக்கள் திரட்சி உண்டா உண்டானது.
எம்ஜிஆரிடம் அப்ப எம்ஜிஆர்
ஆனால் எம்ஜிஆர் எப்படி வென்றார்னா, திமுகவிலே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களிடத்திலே கருத்து மாறுபாடு கொண்டவர்கள், கலைஞரோடு கருத்து மாறுபாடு கொண்டவர்களிடத்திலே தகுதிமிக்க தலைவர்கள் பல பேர் இருந்தாங்க. உதாரணத்திற்கு நாவலர் நெடுஞ்செழியன், அரங்கநாயகம், ராஜாராம், காளிமுத்து என்று ஒரு பாவு சண்முகம் என்று நிறைய பேர் இருந்தாங்க. அப்ப அந்த சிந்தனை மிக்கவர்கள், அந்த நிர்வாக திறன் மிக்கவர்கள், அரசியலை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களை எல்லாம் இரண்டாம் கட்ட தலைவராக இரண்டாம் கட்ட தலைவர்களாக தன் பக்கம் வைத்துக் கொண்டார். இப்போ எம்ஜிஆரால் மேடை பேச்சை சிறப்பாக பேச முடியாது என்று சொல்லுகிற போது மேடையிலே பேச தெரிந்த அன்றைக்கு புதிய இளைஞர்களாக உருவானவர்களை எல்லாம் பக்கத்தில் வைத்துக் கொண்டு அவர்களுக்கு மேடை வாய்ப்பை வழங்கினார். அவர் அதை வந்து சரி செய்தார். கலைஞருக்கு நிகராக பேச முடியாது என்று சொல்லுகிற ஒரு சூழல் அவருக்கு வந்தபோது, அவர் குண்டடிப்பட்டு குரல் வளை பாதிக்கப்பட்டவராக இருந்தபோது, அவர் கலைஞருக்கு ஈக்குவலாக அவர் பேச முடியுமா என்று வருகிற போது கலைஞருக்கு பதில் சொல்லக்கூடிய தகுதி மிக்கவர்களை வந்து அருகில் வைத்துக் கொண்டார். அப்படித்தான் சபாநாயகராக பின்னாளிலே இருந்த காளிமுத்து அவர்கள், கவிஞர் நா காமராசன் அவர்கள், வலம்புரி ஜான் போன்றவர்கள் பல பேரை வந்து என்ன பண்ணார்னா அருகிலே வைத்துக்கொண்டு அந்த கட்சிக்கு வந்து பதிலடி கொடுப்பதற்கு, கலைஞருக்கு பேசுவதற்கு, பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கெல்லாம் ஏற்பாடு செய்து கொண்டார். அதனால என்ன செய்யுதுன்னா, இரண்டாம் கட்ட தலைவர்களினுடைய வலிமையின் காரணத்தினாலே தான் அதிமுகவினுடைய அந்த முதல் கட்ட எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அந்த கட்சி நிலை நின்றது. அதுபோல விஜய் அவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்க வேண்டும். வெறுமனே வந்து புஸ்ஸி ஆனந்தம் மட்டுமே வச்சுக்கிட்டு அவர் பொதுச் செயலாளர் இருக்கார், அதை மட்டுமே வச்சு ரசிகர் மன்றத்தை நடத்தி விடலாம். கட்சி நடத்துவதற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும், ஒவ்வொரு பகுதியிலும், ஒவ்வொரு பேரூர் கழகங்களிலும், கிராமங்களிலும் பல தலைவர்கள் இருக்கிறாங்க. அவர்களை அழைத்து அவர்களை ஒருங்கிணைத்து அவர்களோடு உரையாடி மக்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுகிற அரசியலை அவர் அவர் தெளிந்து கொண்டால் அவரால் கட்சியை நடத்த முடியும். இல்லை என்றால் இவரை வைத்துக்கொண்டு கொஞ்ச நாள் வேடிக்கை வினோதங்கள் நடத்துவதை போல இவர் போகிற இடமெல்லாம் கூட்டம் வரும், சுற்றி இருக்கிறவன் அவர்கிட்ட நிறைய பணம் காசு இருக்குங்கிறதுனால பிடுங்கி திங்கிறதுக்கு ஒரு கூட்டம் சு சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் தான் எம்ஜிஆர், நீங்கள் தான் எம்ஜிஆர்னு சொல்லி நடு ரோட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க. இதையெல்லாம் அவர் கட்டமைத்து கட்சியை உருவாக்கி சிறந்த சிந்தனையாளர்களோடு பயணித்து வலிமை மிக்க ஒரு அமைப்பாக மாற்ற வேண்டும். அப்படி மாற்றினால் ஒருவேளை திமுகவிற்கு சமபலம் கொண்ட கட்சியாக இன்னைக்கு அதிமுக இல்லாமல் இருக்கிற போது ஒரு வசீகரமான தலைமை வேண்டும் என்று புதிய தலைமுறை வாக்காளர்கள் விரும்புகிற பட்சத்திலே ஒரு கட்டமைப்பை இவரால் உருவாக்க முடியும்.
இப்போ இரண்டாம் கட்ட தலைவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல வந்துட்டு அப்படின்னு அப்படி வந்துருச்சுன்னா திமுகவுக்கு நிகராகவும் வரலாம், திமுகவை விட அவ திமு Vijay அவர்களை முதலமைச்சராக கூட ஆகலாம் அப்படின்னு சொல்றீங்க.
திமுக கருத்தியல் வலிமையாகவும் கட்டமைப்பு வலிமையாகவும் கூட்டணி வலிமையாகவும் இப்பொழுது மிக பெரிய இடத்திலே இருக்கிறது. ஆளுங்கட்சியாகவும் இருக்கிறது. நாற்பதுக்கு நாற்பது என்று நாடாளுமன்ற தொகுதிகளை வெல்லக்கூடிய இடத்திலும் இருக்கிறது. எதிர்காலத்திலே சட்டமன்றத்திலும் நாங்கள் தான் வெல்வோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் கூட்டணி வலிமை பெற்றிருக்கிறார்கள், கொள்கை வலிமை பெற்றிருக்கிறார்கள், அதிகார வலிமை பெற்றிருக்கிறார்கள். அதற்கு நிகரான வலிமையை ஏற்கனவே அதற்கு நிகரான வலிமை கொண்ட கட்சியாக இருந்த அதிமுக இன்றைக்கு பலவீனப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திற்கு வருவதற்கு தொடர்ச்சியாக வந்து நாம் தமிழர் கட்சி முயற்சி செய்கிறது, பாஜக முயற்சி செய்கிறது, பாமக முயற்சி செய்கிறது. அதாவது தமிழ்நாட்டுக்கு ஒரு அஞ்சு முதலமைச்சர் இருக்காங்க ஏற்கனவே. யார் யாருன்னா அண்ணாமலை ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், அவருக்கு அரசியல் தெரியலைங்கிறக்காக இப்போ லண்டனுக்கு படிக்க போயிருக்காரு, அதனால அவர் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர். அப்புறம் வந்து அன்புமணி ஆகிய நான், அவர் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர். அப்புறம் வந்து நமக்கு தெரியும் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி விட்ட இடத்தை பிடிக்கிறதுக்காக அலைஞ்சிட்டு இருக்காரு, அவர் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர். அப்புறம் அண்ணன் சீமான் ஒரு மாபெரும் அதிபர், அவர் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர். இப்போ கடைசியாக விஜயும் வந்து முதலமைச்சர் வேட்பாளர். இப்போ தமிழ்நாட்டுக்கு ஒரு அஞ்சு முதலமைச்சர் வேணுமா, ஒரே ஒரு முதலமைச்சர் போதுமாங்கிற போட்டி தான் இங்கே நடக்க போகுது. ஒரு முதலமைச்சர் போதும்னு மக்கள் முடிவெடுத்துட்டாங்கன்னா இவங்க பூரா தோத்து போயிடுவாங்க. அப்போ இவங்க என்ன செய்யணும்னா,
சார், அந்த ஒரு ஒரு முதலமைச்சருங்கிறது நீங்க எப்படி சொல்றீங்க? அது என்ன புரியல, அதை கேட்க.
தமிழ்நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர் தான் வர முடியும்.
ஆமா, இவங்க எல்லாரும் போட்டியிடுறாங்க அப்படிதானே?
இவங்க எல்லாருமே தன்னை தலைவர்களாக கருதி கொள்கிற காரணத்தினால நான் தான் தலைவர், நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் இவங்களா சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் ஏற்றுக்கொண்டாலும் தானே முதலமைச்சராக முடியும். நானா என்னை முதலமைச்சர் சொல்லிக்கிட்டே தெரிஞ்சோம்னா உன்னை ஊர் ஊரா ஜப்பானி தாண்டா கூப்பிடுறாங்க, கோபாலகிருஷ்ணன் ஒருத்தன் கூட கூப்பிடலன்னு சொல்ற மாதிரி டைலாக் மாதிரி ஆயிரும் அது. அதனால இவர் வந்து முதல் கட்டமாக ஒரு முதல் தலைமுறை வாக்காளர்கள், முப்பது வயதுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள், டூ கே கிட்ஸாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு தலைமுறை வாக்காளர்களை கவரக்கூடிய ஆற்றல், ஒரு வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் Vijay இருக்கிறது. அப்படி திரண்டு வரக்கூடிய இளைஞர்களினுடைய நம்பிக்கையை அவர் வீணடித்து விடக்கூடாது. ஏன்னா வைகோ பின்னாடி போனாங்க கொஞ்ச நாள், அவங்களுக்கு அதுக்கு பின்னாடி அந்த கட்சி வந்து கரையேறலை, பல பேர் வந்து அதுக்காக சொத்தை விற்று கட்சி நடத்தினா என்னென்னமோ பண்ணா ஒன்றும் நடக்கலை. நாம் தமிழர் கட்சிக்கு பின்னாடி போய் பெரியாரிய சிந்தனையாளர்கள் பல பேர் போனாங்க. கடைசியில் பெரியாருடைய கருத்தையே வந்து அவர் நிராகரித்து திராவிடத்தை வீழ்த்துவோம்னு சொல்லி நம்பிக்கை நம்பி போன இளைஞர்கள் எத்தனையோ பேருடைய சிந்தனையை ஆற்றலை அவர் வீணடித்து விட்டார் என்கிற குற்றச்சாட்டை பல பேர் சொல்கிறாங்க.
பாஜக கேட்கவே வேணாம். மதவாத பிளவுகளை உருவாக்குவதற்கு தமிழ்நாட்டில் முயற்சி செய்து தொடர்ச்சியாக தோற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த தேர்தலோடு பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் வந்து மக்கள் விடை கொடுத்துருவாங்க. ஏன்னா பாஜக வளருவதற்கு நாம் தமிழர் கட்சி ஒரு தடையாக இருக்கிறது. இப்பொழுது இப்பொழுது விஜய் அவர்களும் வந்துவிட்டால் இனிமேல் புதிய வாக்காளர்களோ அல்லது புதிய தலைமுறையை சேர்ந்த இளைஞர்களோ பாஜக பக்கம் போக மாட்டான். அதனால மறுபடியும் நோட்டாக்கு கீழே பாஜக போயிடும். பாஜகவுக்கு ஒரு மாபெரும் பின்னடைவைத்தான் விஜய் தரப்போகிறார் என்று நான் நம்புகிறேன்.
சார், அப்போ எம்ஜிஆர் வழியில விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் சென்றார் அப்படின்னா எம்ஜிஆருக்கு எம்ஜிஆர் அளவுக்கு அவரும் பெரிய தலைவரா அரசியல்ல வரலாம்.
எம்ஜிஆருக்கு பின்பற்றிய உத்திகளை, எம்ஜிஆர் பின்பற்றிய தேர்தல் வியூகங்களை வகுப்பதற்கு அதற்குரிய ஆட்களோடு அவர் தொடர்ச்சியாக உரையாடினால், தொடர்ந்து அவர்களிடமிருந்து பாடம் கற்றுக்கொண்டு அரசியலை நடத்தினால் அவர் வெற்றி பெறுவதற்கு சாத்தியங்கள் இருக்கிறது. இல்லை, நான் வந்து எனக்கு ஃபேஸ் வேல்யூ இருக்குது, நான் ரோட்டில் நின்றேன்னா வந்து பெரிய மாநாடு, நடந்தால் பேரணி, நான் நகர்ந்தா ஊர்வலம் அப்படிங்கிற தெனாவட்டில் அவர் இருந்துட்டார்னா அவரை தேரை இழுத்து தெருவில் விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் ஒரு கட்சியை வந்து நிலைநிறுத்தக்கூடியவர்கள். அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்குவதன் மூலமாகவும் இந்த சிந்தனை ஆற்றலோடு தமிழ்நாட்டு மக்களினுடைய பிரச்சனைகளை குறித்து சரியாக அவதானித்து அவர்களுக்காக போராடுகிற ஒரு ஆற்றலை அவர் பெற்றால் குறைந்தபட்ச கவனம் பெறுவது மட்டுமல்லாமல் குறைந்தபட்ச வெற்றியும் பெறுவார். அதை அந்த அதை தவற விட்டுவிட்டால் அவருடைய உழைப்பு வீணாகிவிடும்.
குறைந்தபட்ச வெற்றினா எதை குறைந்தபட்ச வெற்றி அப்படிங்கிறத நீங்க எதை சொல்றீங்க சார்?
குறைந்தபட்சம் அவருக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பின் அடிப்படையிலே ஒரு பத்து பதினைஞ்சு சதவீத இளம் வாக்காளர்கள் அவருக்காக வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்றொரு கருத்து இருக்கிறது. அந்த பதினஞ்சு சதவீதத்தை அடுத்த கட்டத்திற்கான பாய்ச்சலாக மாற்றுவதற்கு அவர் நிறைய திட்டங்கள் தீட்ட வேண்டும். அப்படி தீட்டி அதில் வந்து நம்மை விடவும் சிறந்தவர்கள் இருக்கிறார்கள் என்கிற நம்பிக்கை வேணும். ஒவ்வொரு பகுதியிலும் வேறு வேறு போராளிகள் இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி நெடுவாசல் ஹைட்ரோ கார்பனுக்கு போராடி வழக்கு வாங்கி எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். மனித உரிமை ஆர்வலர் அவர்கள் புகழ்மிக்கவர்களாக இருக்க மாட்டார்கள். எல்லா இடங்களிலேயுமே போராளிகள் இருக்கிறான். இடிந்த கரையில சுப உதயகுமார் அவர்கள் மக்களோடு சேர்ந்து மீனவர்களோடு சேர்ந்து போராடினார். அவர் அணு உலைக்கு எதிராக போராடினார். அப்போ எல்லா ஊர்களிலேயுமே எங்கெல்லாம் வந்து பிரச்சனை இருக்கிறதோ, எங்கெல்லாம் இயற்கை சூறையாடப்படுகிறதோ, எங்கு மணல் கொள்ளை நடக்கிறதோ, எங்கு வந்து சமூக விரோத செயல்கள் நடக்கிறதோ அங்கெல்லாம் அதற்கு எதிராக கள்ளச்சாராயம் விற்பதை வந்து தட்டி கேட்டதற்காக படுகொலை செய்யப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். மணல் கடத்தலை தட்டி கேட்டதற்காக படுகொலை செய்யப்பட்டவர்கள். அப்போ எல்லா ஊர்களிலேயுமே பல போராளிகள் இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுக விட்டு வெளியில் வந்தபோது கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து அதை வரவேற்றாங்க. அப்ப கம்யூனிஸ்ட் கட்சிகளோடு அவர் அவர் அவருடைய மூத்த தலைவர்களோடு எம்ஜிஆர் வந்து பல ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டார். அன்றைக்கு சங்கரையா போன்றவர்கள்லாம் இளைஞர்களாக இருந்தாங்க. அவர்களிடத்திலெல்லாம் வழி நடத்தக்கூடிய ஆலோசனையை பெறக்கூடிய பண்பாடு வந்து எம்ஜிஆர்கிட்ட இருந்துச்சு. அப்படி ஏற்கனவே கள போராளிகளாக இருக்கிறவர்களோடு அவர்களோடு சேர்ந்து பயணிப்பதற்கு விஜய் கற்றுக்கொண்டால் வெற்றி பெறுவார். நம்ம நம்ம மட்டும்தான் பெரிய ஆளுங்கிற நினப்பு அவருக்கு வந்துருச்சுன்னா அவர் அரசியலில் வந்து கொஞ்ச நாள் வந்து சீன் போட்டுட்டு காலியாக.
சார், இப்போ எம்ஜிஆரோட யுக்திகளை ஃபாலோ பண்ணி விஜய் அவர்கள் வராரு, வந்தாருன்னா அவர் தமிழக அரசியல்ல எந்த நிலை வரைக்கும் போவாருன்னு நினைக்கிறீங்க?
அது மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும்.
உங்களோட கணிப்புப்படி நீங்க எப்படி சொல்றீங்க சார்?
இல்லை, அவர் இப்போ நம்ம நீட்டை வந்து அவர் எதிர்த்ததை நாம் ஆதரிக்கிறோம். அவருடைய ஒவ்வொரு கொள்கை முடிவுகளும் அடுத்த கட்டத்திற்கு என்னவாக இருக்கிறது என்பதை பொறுத்து தான் நம்ம விமர்சனம் செய்ய முடியுமே. முன்கூட்டியே வந்து நம்ம ஜாதகம் மாதிரி சொல்ல முடியாது. மக்கள் போராட்டத்திலே அவர் எந்த அளவிற்கு மக்கள் அவரை நம்புகிறார்கள் என்கிற இடத்திற்கு அவர் வரும்போது எம்ஜிஆர் வந்து மக்கள் நம்பினான். எனக்கு ஒரு அனுபவம் இருக்கிறது. ஒரு ஷேர் ஆட்டோவில் வட சென்னையில் நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு முறை போகிறேன், மீன் கூடையோடு ரெண்டு பெண்கள் உள்ளே வந்து ஏறுனாங்க. அந்த ரெண்டு பெண்களும் யாரையோ ஒருத்தர் ஒரு த ஒரு ரெண்டு பெண்கள் சேர்ந்தால் ஒரு ஆணை பற்றி என்ன பேசுவாங்க, ஒரு புரணி பேசுகிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. நான் பின்னாடி இருக்கேன் சீட்டில். அப்போ அந்த அம்மா சொல்லுது, ஏண்டி நான் அவனை வந்து எம்ஜிஆர்னு நினச்சேன், அவன் கடைசியில் கருணாநிதியாக இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லுது. ஒரு ஆளை அவன் நல்லவன் நினச்சேன், அவன் கடைசியில் கெட்டவனாக இருந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக, ஏய் அவனை எம்ஜிஆர்னு நினச்சேன்டி, அவன் கடைசியில் கருணாநிதியாக இருந்திருக்கான்டி அப்படின்னு சொல்லுச்சு. எனக்கு ரொம்ப தூக்கி வாரி போட்டுச்சு. எந்த அளவிற்கு பாமரர்களுடைய மனதிலே போய் எம்ஜிஆர் சேர்ந்திருக்கிறார் என்கிற ஒரு கருத்து. ஒரு இடத்துல கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொன்னார், அவர் வாணியம்பாடியில் பேராசிரியராக இருக்கிறார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். அப்போ வந்து எம்ஜிஆர் இறந்து போயிட்டார். ஜானகி அணி ஜெயலலிதா அணின்னு ரெண்டு அணிக்கு சண்டை நடந்துகிட்டு இருக்கு. யார் வந்து ஜானகி அணிக்கிட்ட தான் எல்லா தலைவர்களும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பூரா ஜானகி அணியை ஆதரிக்கிறாங்க. ஜெயலலிதா வந்து தன்னந்தனியாக போராடிட்டு இருக்கு அந்த காலகட்டத்தில். ஒரு அம்மா தினசரி வந்து கீரை போடுமா அவர் வீட்டுக்கு, ஒரு கீரைக்கார அம்மா வந்து கொடுத்துட்டு போவோமா. அது எம்ஜிஆருடைய தீவிர ரசிகைங்கிறது ஒரு கவிக்கோ அப்துல் ரஹ்மானுக்கு தெரியும். அவர் நைஸாக பேச்சு கொடுத்தாராம் கீரை வாங்கும்போது, ஏம்மா என்னம்மா எம்ஜிஆர் வேற போயிட்டாரு, ரெண்டு அம்மாவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, எந்த அம்மாவுக்குமா நீ ஓட்டு போடுவ அப்படின்னு கேட்டாராம். அது சொல்லிச்சான், ஜெயலலிதாவுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன், ஜெயவலுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு. அது அவருக்கு அதிர்ச்சியாம். ஏன்னா அவர் ஜானகி அம்மா அவர் வீட்டுக்கார அம்மா இருக்கு, நீ வேற அம்மாவுக்கு போய் ஓட்டு போடுறோங்கிற அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சான், ரெண்டு அம்மாவில் இந்த அம்மாவை தான் அவருக்கு ஜாஸ்தியாக பிடிக்கும். எம்ஜிஆரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது யோசிக்கிது, இந்த அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும், ஜெயலலிதா அம்மா தான், அதனால அதுக்கு தான் ஓட்டு போடுவேன்னுச்சான். கடைசியில் ஜெயிச்சது யாருன்னா ஜெயலலிதா தான் ஜெயிச்சிச்சு அரசியலில். ஜானகி அம்மா அரசியலேருந்து விடுவித்துக் கொண்டார்கள் தன்னை. அவர் சொன்னார் என்ற கவிக்கோ அப்துல் ரஹ்மான், ஒரு கீரைக்காரிக்கு தெரிகிற அரசியல் எனக்கு தெரியலை, ஜெயலலிதாலாம் வெல்ல முடியுமான்னு நான் நினச்சேன், அவங்க தான் வென்றார்கள். அதனால் மக்களிடம் தான் இறுதி முடிவு இருக்கிறதே தவிர, நீங்கள் எவ்வளவு திட்டம் தீட்டுனாலும் மக்கள் உங்களை நம்பினால் அந்த உயரத்துக்கு வர முடியுமே தவிர, நம்ம ரெண்டு பேரும் பேசுறதுனாலயோ மக்கள்கிட்ட வந்து நம்ம விவாதிக்கிறதுனால மட்டுமே இது நிகழப்போவதில்லை. மக்களினுடைய நம்பகத்தன்மை விஜய் பெற வேண்டும். அந்த பெற பெறுவதற்கு ஒவ்வொரு பகுதி சார்ந்த பிரச்சனைகளும் ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய போராளிகளோடும் அவர் வந்து உறவு வைத்துக் கொள்ள வேண்டும், நட்பு வைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களோடு ஆலோசனை வைத்துக் கொள்ள வேண்டும், கட்சியை வந்து சித்தாந்த ரீதியாக வலிமைப்படுத்த வேண்டும், ஒரு திங்க் டேங்க் உருவாக்கப்பட வேண்டும். இதையெல்லாம் செய்தால் படிநிலை வளர்ச்சியிலே ஒருவேளை எதிர்காலத்திலே ஒரு இரண்டாம் திமுகவா அதிமுகவா என்று வருவதைப் போல ஒரு மாபெரும் சக்தியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை தவறவிட்டால் பல பேர் இவரை நம்பியிருக்கிற இளைஞர்களுக்கு கால விரயமாகிவிடும், இவருக்கும் வயதாகிவிடும், அரசியலிலே தோற்று போவார்கள். சிவாஜி கணேசனுக்கு என்ன நடந்ததோ, கமலஹாசனுக்கு என்ன நடந்ததோ, நாட்டாமைக்கு என்ன நடந்ததோ சரத்குமாருக்கு, அதுதான் இவருக்கும் நடக்கும். அதை தவிர்ப்பதற்கு Vijay சரியாக திட்டமிட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழலை பத்தி பல தகவல்களை தெரிவிச்சீங்க, ரொம்ப நன்றி.